நீ ஒரு முறை என்னை பார்க்கும் பார்வையில்தான் ஆயிரம் வார்த்தைகள் கண்களால் பேசுகிறாய் நீ. வாழ்க்கையே நீயாக இருக்கும்போது என் கண்களில் கண்ணீருக்கு வேலையே இல்லை. நீ என்னுடன் இல்லை என்றாலும் உன்னுடைய நினைவுகள் என்னுடன் எப்பவும் பிரியாமல் இருக்கிறது. என் மனம் கவலையில் இருக்கும்போது கூட உன் நினைவுகளே எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. இனி பார்க்க முடியாது என்று சொல்லும்போதுதான் என் மனம் மீண்டும் உன்னை பார்க்க நினைக்கிறது. நீ என்னுடன் இருக்கும்போது மரணத்தின் வலி கூட மகிழ்ச்சியாய்தான் இருக்கும். உன்னை தவிர எனக்கு வேறு எவரும் முக்கியமில்லை. என் மனமென்ற மண்ணில் நீ விதையாய் வந்து முளைத்து விட்டாய்.